அனைவருக்கும் Manjalodai YouTube channel சார்பாக வணக்கம். இன்று பிப்ரவரி 19 தமிழ் தாத்தா உ.வே.சா அவர்களின் பிறந்த நாள். இந்நாளில் அவர் புகழை போற்றி வணங்குவோம். அவரை பற்றி சில குறிப்புகளை காண்போம். உத்தமதானபுரம் வெங்கட சுப்பையர் மகன் சாமிநாதன் என்ற உ.வே. சாமிநாத ஐயர் 19 பிப்ரவரி 1855 முதல் 28 ஏப்ரல் 1942, சுருக்கமாக உ.வே.சா, தமிழ் அறிஞரும் பதிப்பாளரும் ஆவார். இவர் தமிழ் மொழிக்கு செய்த தொண்டினால் தமிழ் தாத்தா என சிறப்பிக்கப்பட்டார். தமிழ் மொழியில் அழிந்து போகும் நிலையிலிருந்த பண்டை தமிழ் இலக்கியங்கள் பலவற்றை தேடி தேடி அலைந்து பெற்று அச்சிட்டு பதிப்பித்தவர். 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் தமிழுக்கு தொண்டாற்றியவர்களுள் உ.வே. சாமிநாத ஐயர் குறிப்பிடத்தக்கவர். தமது அச்சு பதிப்பிக்கும் பணியினால் தமிழ் இலக்கியத்தின் தொன்மையையும் செழுமையையும் அறியச் செய்தவர். உ.வே.சா அவர்கள் 90க்கும் மேற்பட்ட புத்தகங்களை அச்சு பதித்தது மட்டுமின்றி 3000த்திற்கும் அதிகமான ஏட்டுச் சுவடிகளையும் கையெழுத்தேடுகளையும் சேகரித்திருந்தார். வாழ்க்கை. சாமிநாத ஐயர் 1855ஆம் ஆண்டு பிப்ரவரி 19இல் தஞ்சாவூர் மாவட்டத்தின் சூரிய மூலையில் வேங்கட சுப்பையர் சரஸ்வதி அம்மாள் தம்பதியருக்கு மகனாய் பிறந்தார். தற்போதைய திருவாரூர் மாவட்டத்தின் மையப்பகுதியில் இருந்து 33 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள உத்தமநாதபுரம் எனும் சிற்றூரே இவரது தந்தையின் சொந்த ஊர் என்றாலும் தாயின் ஊர் சூரியமூலை ஆகும். இவரின் தந்தை இசையுடன் அரிகதை காலாட்சேபம் செய்து வந்தவர். உ.வே.சா தனது தொடக்க தமிழ் கல்வியையும் இசை கல்வியையும் சொந்த ஊரில் உள்ள ஆசிரியர்களிடம் கற்றார். பின்னர் தன் 17ஆம் வயதில் நாகப்பட்டினம் மாவட்டம் திருவாடுதுறை சைவ ஆதீனத்தில் தமிழ் கற்பித்துக் கொண்டிருந்த மகாவித்துவான் என அழைக்கப்பட்ட மீனாட்சி சுந்தரம் பிள்ளையிடம் 5 ஆண்டு காலம் பயின்று தமிழறிஞரானார். தொடக்கத்தில் கும்பகோணத்திலிருந்த கல்லூரி ஒன்றில் ஆசிரியராக பணியில் இருந்த இவர் பின்னர் சென்னை மாநிலக் கல்லூரியிலும் ஆசிரியராக இருந்தார். உ.வே.சா எழுதிய என் சரித்திரம். உ.வே.சா வாழ்க்கையின் சிறப்பு. உ.வே.சா என்று அழைக்கப்படும் உ.வே. சாமிநாத ஐயர் உழைத்திராவிட்டால் தமிழுலகிற்கு சிலப்பதிகாரத்தை பற்றி தெரியாமலே போயிருக்கும். அகநானூற்றிற்கும் புறநானூற்றிற்கும் வேறுபாடு தெரிந்திருக்காது. மணிமேகலை மண்ணோடு மறைந்திருக்கும். இப்படி நூற்றுக்கணக்கான நூல்களை அழிவிலிருந்து காப்பாற்றி பதிப்பித்து தந்தவர் எனும் பெருமை உடையவர் உ.வே.சா. மேலும் தன்னுடைய சொத்துகளையும் விற்று பல தமிழ் இலக்கிய நூல்களை பதிப்பித்தார். இத்தகைய அரிய சேவைக்காக அவரின் சீரிய முயற்சிகள் தாராளம், பட்ட சிரமங்களோ ஏராளம். இருந்தும் மனம் தளராது இச்சேவையில் ஈடுபட்டு வெற்றியும் கண்டார். சங்க இலக்கியங்களை பற்றி இன்று நம்மால் பேச முடிவதற்கு உ.வே.சா பெரும் காரணமாவார். சங்க கால மக்களின் வாழ்க்கை பண்பாடு போன்றவற்றை பற்றி இன்று நமக்கு துல்லியமாக தெரிய இவருடைய உழைப்பும் பெரிது உதவியது.
இவர் ஏட்டுச் சுவடிகளை பார்த்து அப்படியே அவைகளை பதிப்பித்தல் மட்டும் செய்யவில்லை. சிதைந்து மறைந்துவிட்ட அடிகளையும் சொற்களையும் கண்டு முழு பொருள் விளங்கும்படி செய்தார். ஆசிரியர் குறிப்பு, நூற்குறிப்பு போன்ற செய்திகளையும் தொகுத்து வழங்கி இந்த நூல்களை குறித்த மொழி புரிதலுக்கு வழிவகுத்தார். அவர் தோன்றிய காலத்திலிருந்த தமிழின் நிலைக்கும் அவர் மறைந்த காலத்தில் உயர்ந்து நின்ற தமிழின் நிலைக்கும் பெரிய வேறுபாடுள்ளது. சீவக சிந்தாமணியை கற்றுக் கொடுக்க முயன்றபோது ஏட்டுச்சுவடியிலிருந்த நூலை மிகுந்த சிரமத்திற்கிடையில் கற்று பாடம் சொல்லிக் கொடுத்ததால் இந்த நூலில் உள்ள செய்திகளை உணர்ந்தவர் இந்த நூலை 1897ஆம் ஆண்டு முதன் முதலாக வெளியிட்டார். தமிழர்கள் அளித்த நல்லூக்கம் இப்பணியை அவர் தொடர்ந்து செய்ய காரணமாயிற்று. இவருடைய வாழ்க்கை வரலாறு தமிழ்பால் அன்பு கொண்ட அனைவரும் போற்றும் ஒரு கருத்து கருவூலமாக இருக்கின்றது. சிறுவயதில் இவரிடம் யாராவது ஆங்கிலம் இவ்வுலக வாழ்விற்கும் ஆன்மீகம் அவ்வுலக வாழ்விற்கும் பயன்படும் என அறிவுறுத்தினால், என் அன்னை தமிழானது இவ்வுலகம் மற்றும் அவ்வுலக வாழ்வு இரண்டிற்கும் இன்றியமையாதது என கூறுவாராம். தமிழை விடாமுயற்சியுடன் கற்றுக்கொண்டுள்ளார். இவர் பிற்காலத்தில் அடைந்த இமாலய வெற்றிக்கு இவர் கற்ற கல்வியும் குடும்பத்தின் தியாகமும் விடாமுயற்சியும் பெரு அடித்தளமாக இருந்தது. தமிழ் ஆசிரியர் எங்கு கிடைப்பாரோ என்று தேடி தேடி அதன் தொடர்ச்சியாக குடும்பம் முழுவதும் தமிழாசிரியர் இருக்கும் இடத்திற்கு குடிபெயர்ந்து விடும். படித்த புலவர்கள் யாரை பார்த்தாலும் அவரிடம் தமிழ் கற்றுக்கொள்ள முடியுமா என்றுதான் தம் உள்ளம் ஏங்கியதாக இவர் குறிப்பிட்டுள்ளார். இவர்கள் பெரிய வித்துவான்களாக இருக்க வேண்டும் என்று பல விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று உ.வே.சா பதிவு செய்கிறார். ஆனந்த வருடம் மாசி மாதம் 9ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று உ.வே.சா பிறந்தார். இவர் சாதகமும் தன்னுடைய என் சரித்திரத்தில் குறிப்பிட்டுள்ளார். இவர் தந்தை குடும்பம் நடத்துவதற்கு மிகவும் சிரமப்பட்டுள்ளார். பல வேளாண்குடி பெருமக்கள் உதவி செய்துள்ளனர். அவர்கள் அனைவரையும் உ.வே.சா நினைவு கூறுகிறார். இவர் தந்தை பல இடங்களுக்கு சென்று இராமாயண விரிவுரை நடத்தி வந்தார். இது போன்று விரிவுரை செய்பவர்களுக்கு பலர் உதவி செய்து வந்துள்ளனர். ஏட்டுச்சுவடி மீட்பு. உ.வே.சா கும்பகோணத்தில் பணியில் இருந்த காலத்திலே சேலம் ராமசாமி முதலியார் என்பவரை சந்தித்து நட்பு கொண்டுள்ளார். ஒரு நாள் வழக்கம் போல் இவர்கள் உரையாடிக் கொண்டிருக்கையில் சீவக சிந்தாமணியை பற்றி தெரியுமா என முதலியார் வினவினார். தன் ஆசிரியரிடம் சிற்றிலக்கியங்கள் பெரும்பாலானவற்றை மட்டுமே கற்றிருந்த உ.வே.சா சிற்றிலக்கியங்களை தவிர வேறு பல தமிழ் இலக்கியங்களும் இருப்பதை அன்று அறிந்தார். ராமசாமி முதலியார் உ.வே.சாவுக்கு அளித்த சமண சமய நூலான சீவக சிந்தாமணியின் ஓலைச்சுவடி பகுதி அக்காலகட்டத்தில் சமயக் காழ்ப்பினால் புறக்கணிக்கப்பட்டிருந்த சமண இலக்கியங்களை பற்றி அறியும் ஆவலையும் அதனை அழிய விடாது அச்சேற்ற வேண்டும் எனும் எண்ணத்தையும் உ.வே.சாவினுள் தூண்டியது. சமண இலக்கியங்களோடு பல ஓலைச்சுவடிகளையும் உ.வே.சா தேடி தேடி சேகரித்தார்.
சேகரித்தது மட்டுமின்றி அவற்றை சேமித்தும் பகுத்தும் பாட வேறுபாடு கண்டும் தொகுத்தும் பிழை திருத்தி அச்சில் ஏற்றும் பணியையும் தொடங்கினார். பின்னாளில் அவற்றிற்கு உரை எழுதும் அரும்பணியையும் ஆற்றினார். இப்பணியானது அவர் தனது 84ஆம் அகவையில் இயற்கை எய்தும் வரை இடையறாது தொடர்ந்தது. சங்க இலக்கியங்கள், காப்பியங்கள், புராணங்கள், சிற்றிலக்கியங்கள் என பல வகைப்பட்ட 90க்கும் மேற்பட்ட ஓலைச்சுவடிகளுக்கு நூல் வடிவம் தந்து அவற்றை அழிவிலிருந்து காத்தது மட்டுமின்றி அடுத்த தலைமுறையினர் அறிய தந்தார். சங்ககால தமிழும் பிற்கால தமிழும், புதியதும் பழையதும், நல்லுரைக்கோவை போன்ற பல உரைநடை நூல்களையும் எழுதி வெளியிட்டுள்ளார். பேச்சுத்திறன். உ.வே.சா கருத்தாழத்தோடு நகைச்சுவை இழையோடு பேசும் திறமை உடையவர். சென்னை பல்கலைக்கழகத்தில் உ.வே.சா ஆற்றிய சொற்பொழிவே சங்ககால தமிழும் பிற்கால தமிழும் எனும் நூலாக வெளியிடப்பட்டது. பட்டங்கள். உ.வே.சா தமிழுக்கும் இலக்கியத்துக்கும் ஆற்றிய பங்களிப்பினை பாராட்டி மார்ச் 21, 1932 அன்று சென்னை பல்கலைக்கழகம் மதிப்புறு முனைவர் பட்டம் அளித்தது. இது தவிர தக்ஷிணா கலாநிதி என்னும் பட்டமும் பெற்றுள்ளார். இந்திய அரசு பிப்ரவரி 18, 2006ஆம் ஆண்டில் இவரது நினைவு அஞ்சல் தலை வெளியிட்டுள்ளது. நினைவு இல்லம். உத்தமதானபுரத்தில் உ.வே.சா வாழ்ந்த இல்லம் தமிழ்நாடு அரசால் நினைவு இல்லமாக்கப்பட்டுள்ளது. 1942இல் இவர் பெயரால் சென்னை வசந்த நகரில் டாக்டர் உ.வே.சா நூல் நிலையம் அமைக்கப்பட்டு இன்றும் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. டாக்டர் உ.வே.சா நூலகம். சென்னை பெசன்ட் நகரில் உள்ள டாக்டர் உ.வே.சா நூல் நிலையத்தில் பல்வேறு திருக்கோயில்களின் தல புராணங்கள் மட்டுமன்றி பக்தி இலக்கியங்களும் ஓலைச்சுவடிகளில் உள்ளன. செல்வ வளம் மிகுந்த திருக்கோயில்கள் தமிழகத்தில் பல உள்ளன. எனினும் அவற்றை பற்றிய தல புராணங்களில் இலக்கியத்தில் கூட இன்னமும் அச்சுக்கு வராதவை உள்ளன. இச்செய்தி அத்திருக்கோயில் பொறுப்பாளர்களுக்கு கடிதம் வாயிலாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் அவை இன்னும் அச்சேறவில்லை. டாக்டர் உ.வே.சா நூல் நிலையத்தில் ஓலைச்சுவடியில் இருந்து இதுவரை அச்சுக்கு வராத நூல்களை அச்சுக்கு கொண்டு வரும் திருப்பணியின் மூலம் 2002ஆம் ஆண்டு அர்த்தநாரீசர் குறவஞ்சி எனும் செங்கோட்டு குறவஞ்சி நூல் வெளிவந்தது. 2003ஆம் ஆண்டு தேசிய ஆவண காப்பகத்தின் 80% பொருளுதவியுடன் கற்பகவல்லி நாயகி மாலை எனும் நூல் வெளிவந்துள்ளது. உ.வே.சா எழுதிய திரிசிரபுரம் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்களின் சரித்திரம் என்ற நூலை டாக்டர் உ.வே.சா நூல் நிலையம் 1986ஆம் ஆண்டில் மறுபதிப்பு செய்து வெளியிட்டுள்ளது. தன் வரலாறு. உ.வே.சா சாமிநாத ஐயர் தனது வரலாற்றை என் சரித்திரம் என்னும் தலைப்பில் ஆனந்த விகடன் வார இதழில் 1940 முதல் 1942 வரை தொடராக எழுதி வந்தார். இது 1950ஆம் ஆண்டில் தனி புத்தக வடிவம் பெற்றது.
இது தவிர இவரது வாழ்க்கை வரலாறு தமிழ் தாத்தா என்னும் தலைப்பில் தொலைக்காட்சி தொடராகவும் எடுக்கப்பட்டு சென்னை தொலைக்காட்சி நிலையத்தரால், அதாவது தூர்தர்ஷன் ஆல் ஒளிபரப்ப. அச்சு பதித்த நூல்களின் பட்டியல்: சீவக சிந்தாமணி, மணிமேகலை, சிலப்பதிகாரம், புறநானூறு, திருமுருகாற்றுப்படை, பத்துப்பாட்டு, பொருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரைக்காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைப்படுகடாம், புராணங்கள், பெருங்கதைகள், உலா நூல்கள், தூது நூல்கள், வெண்பா நூல்கள், அந்தாதி நூல்கள், பரணி நூல்கள், மும்மணிக்கோவை நூல்கள், இரட்டை மணி மாலை நூல்கள், அங்கயற்கண்ணி மாலை, இதர சிற்றிலக்கியங்கள். உ.வே.சா அவர்கள் பதிப்பித்த நூல்கள்: நீலி இரட்டை மணிமாலை, வேணுவனலிங்க விலாச சிறப்பு, திருக்குடந்தை புராணம், மத்தியார்ச்சுன மான்மியம், சீவக சிந்தாமணி, கச்சி ஆனந்தராதேசர் வண்டு விடுதூது, திருமயிலை திரிபந்தாதி, பத்துப்பாட்டு மூலமும் உரையும், தண்டபாணி விருத்தம், சிலப்பதிகாரம், திருப்பெருந்துறை புராணம், புறநானூறு, புறப்பொருள் வெண்பாமாலை, புத்த சரித்திரம் பௌத்த தர்மம் பௌத்த சங்கமம், மணிமேகலை, மணிமேகலை கதைச் சுருக்கம், ஐங்குறுநூறு, சீகாழிக்கோவை, திருவாடுதுறை கோவை, வீரவன புராணம், சூரை மாநகர புராணம், திருக்காளத்தி நாதருலா, திருப்பூவன நாதருலா, பதிற்றுப்பத்து, திருவாரூர் தியாகராச லீலை, திருவாரூர் உலா, திருவாலையுடையார் திருவிளையாடற் புராணம், தனியூர் புராணம், தேவை உலா, மன்னிப்படிக்கரை புராணம், திருப்பாதிரி புலியூர் கலம்பகம், மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் பிரபந்த திரட்டு, திருக்காளத்தி புராணம், திருத்தணிகை திருவிருத்தம், பரிபாடல், உதயணன் சரித்திர சுருக்கம், பெருங்கதை, நன்னூல் சங்கர நமச்சிவாயருரை, நன்னூல் மயிலைநாதருரை, சங்கத்தமிழும் பிற்காலத் தமிழும், தக்கயாகப்பரணி, தமிழ் விடுதூது, பத்துப்பாட்டு மூலம், மதுரை சொக்கநாதர் உலா, கடம்பர் கோயில் உலா, களக்காட்டு சத்தியவாகீசர் இரட்டை மணிமாலை, சிவக்கொழுந்து தேசிகர் பிரபந்தங்கள், பத்மகிரிநாதர் தென்றல் விடுதூது, பழனி பிள்ளைத்தமிழ், மதுரை சொக்கநாதர் மும்மணிக்கோவை, வலிவல மும்மணிக்கோவை, சங்கரலிங்க உலா, திருக்கழுக்குன்ற சிலேடை வெண்பா, பாசவதை பரணி, மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் சரித்திரம் பகுதி 1, சங்கரநயினார் கோயிலந்தாதி, மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் சரித்திரம் பகுதி 2, விளத்தொட்டி புராணம், ஆற்றூர் புராணம், உதயணகுமார காவியம், கலைசைக்கோவை, திரு இலஞ்சி முருகன் உலா, பழமழைக்கோவை, பழனி இரட்டை மணிமாலை, இயற்பகை நாயனார் சரித்திர கீர்த்தனை, கணம் கிருஷ்ணய்யர், கோபாலகிருஷ்ண பாரதியார், திருநீலகண்டனார் சரித்திரம், திருமயிலை யமக அந்தாதி, திருவள்ளுவரும் திருக்குறளும், நான் கண்டதும் கேட்டதும், புதியதும் பழையதும், புறநானூறு மூலம், பெருங்கதை மூலம், மகா வைத்தியநாத ஐயர், மான்விடுதூது, குறுந்தொகை, சிரமலைக்கோவை, தமிழ்நெறி விளக்கம், திருவாரூர் கோவை, நல்லுரைக்கோவை பகுதி 1, நல்லுரைக்கோவை பகுதி 2, நினைவு மஞ்சரி பகுதி 1, அழகர் கிள்ளை விடுதூது, சிவசிவ வெண்பா, திருக்கழுக்குன்றத்து உலா, திருக்காளத்திநாதர் இட்டகாமிய மாலை, திருமலையாண்டவர் குறவஞ்சி, நல்லுரைக்கோவை பகுதி 3, குமரகுருபர சுவாமிகள் பிரபந்த திரட்டு, தணிகாசல புராணம், நல்லுரைக்கோவை பகுதி 4, புகையிலை விடுதூது, மகர நெடுங்குழைக்காதர் பாமாலை, கபாலீஸ்வரர் பஞ்சரத்தினம், திருக்குற்றால சிலேடை வெண்பா, வில்லை புராணம், செவ்வை சூடுவார் பாகவதம், நினைவு மஞ்சரி பகுதி 2, வித்துவான் தியாகராச செட்டியார். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மஞ்சளோட யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.